திண்டுக்கல் மாவட்டம் பாளையத்திலிருந்து 7ஆம் நாள் நடைப்பயணத்தை தொடங்கிட்டோம்.
மக்களுக்காக போராடும் கட்சிங்கிறத கட்சியோட பேரு. அதான் அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மக்களுக்காக முக்கியமாக ஒரு 6 முக்கியமான கொள்கைகளுக்காக அந்த கட்சி ஆரம்பிக்கும். ஒன்று வந்து தேர்தல் வந்து இங்கே நியாயமா இல்லை. வந்து முக்கியமாக வந்து ஓட்டு மிஷினில் தான் இங்கே தேர்தல் நடக்கும். இதே தப்புங்க. உலகம் பூராமே வந்து ஓட்டு சீட்டில் தான் தேர்தல் நடக்கும்.
இதை யாரும் ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாங்களே தவறுகள்.
இல்லை இருக்கு, ஆதாரம் கொடுத்துருக்கோம். தேர்தல் கமிஷனுக்கு ஆதாரம் கொடுத்துருக்கோம். நம்ம மாநிலத்திலே தமிழ்நாட்டிலேயே வந்து 173 வேட்பாளர்களுக்கு 0 ஓட்டு விழுந்திருக்கு. போன நகர்ப்புற உள்ளாட்சியில 0 ஓட்டு விழுந்திருக்கு.
குடும்பத்திற்கு ஒரு கார்டு போட்டிருக்காங்க, அவரும் போட்டிருக்காங்க.
எப்படி அப்போ அவரே போட்டிருப்பார்ல? 1 2 இல்லைங்க, 173 பேர். அதிமுக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, நாம் தமிழர் இருக்கு. அப்ப என்ன தேர்தல் கமிஷன் கேட்கறோம்னா வந்து அது எப்படி ஒரு வேட்பாளருக்கு 0 ஓட்டு விழுகும்? அவங்க கொடுத்த ரிசல்ட் தாங்க, தேர்தல் கமிஷன் கொடுத்த ரிசல்ட் தான். அப்ப மிஷின்ல ஃப்ராடு நடக்காம இது எப்படி நடக்கும்னு கேட்கறோம். அதுக்கு பதில் இல்லை அவங்களுக்கு. இப்ப தேர்தல் வந்து நியாயமா நடக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது ஓட்டுக்கு காசு கொடுக்குற தேர்தல் கமிஷன் தடுக்கணும். அவங்க மக்கள் வாங்குற மக்கள் மேல குறை சொல்லக்கூடாது. தேர்தல் கமிஷனே தடுக்கணும். அப்படி வந்து அந்த வேட்பாளர்களை தகுதி நீக்கம் பண்ணணும். ஏன்னா நியாயமா தேர்தல் நடந்ததுன்னா அரசாங்கம் நியாயமா வருங்க. இப்போ அது ஒரு முக்கியமான கோரிக்கை. ரெண்டாவது வந்து பொருளாதாரன்றது வந்து இங்க வந்து மக்கள் சார்ந்தே கிடையாது, இந்த தனிநபர்களை சார்ந்து கொண்டு போயிட்டாங்க. சில பேர் மட்டும்தான் இங்க பொருளாதாரம் குவியுது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு தான் செல்வம் குவியுது. மற்ற எல்லாத்தையும் புடுங்கி அவங்க போய் சேர்க்கிறாங்க. இப்போ அது வந்து நீங்க பொருளாதாரத்தை வந்து பரவலாக்கணும்.
பணக்காரன் மீண்டும் பணக்காரன்.
நீங்க எல்லாருக்கும் அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கணும். அதே மாதிரி நகரங்களை மட்டும் மையப்படுத்துறாங்க. எல்லா பகுதிக்கும் பொருளாதாரம் வந்து சேர்ற மாதிரி மக்களுக்கு சார்ந்து மக்களோட போய் பொருளாதாரத்தை கொண்டு வரணுன்றதான் முக்கியமான கொள்கை. அதே மாதிரி எம்எல்ஏ எம்பியா இருக்கிறவங்க வந்து நியாயமா இருக்கணும். எம்எல்ஏ எம்பியா இருக்கிறவங்க தியாக உணர்வு கொண்டவனா இருக்கணும், மக்களுக்கு சேவை பண்றவனா இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அங்க வர முடியும்னு சொல்லி சட்டத்துல திருத்தம் கொண்டு வரணும். அதே மாதிரி போதை வந்து இருக்கக்கூடாது. போதைன்றது மிகப்பெரிய பிரச்சனை. அடுத்த தலைமுறை மிக்க நாசம் பண்ணிட்டு இருக்கு. போதைப் பொருள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எல்லா போதைப் பொருளையும் காலி பண்ணணும் அப்படின்றது முக்கியமான நோக்கம். ஜாதி மத பிரிவினைகள் இருக்கக்கூடாது. ஜாதி மதத்தை வச்சு அரசியலோ மற்ற எதுவுமே பண்ணக்கூடாது. நாட்டில் பொதுவாக வந்து மக்களுக்கு வந்து ஒற்றுமை இருக்கணும். இந்தியா ஒற்றுமையா இருந்தால் நீங்க சீனாவை விட பெரிய நாடுங்க. பொருளாதாரத்துல சீனா விட முன்னாடி போயிருக்கலாம். இங்க மத சண்டையும் ஜாதி சண்டையும் போட்டு தான் நம்ம நாசமாயிட்டு இருக்கோம்.
இப்போ நந்தினிங்கிறவங்க பெரிய வழக்கறிஞருங்களா?
வழக்கறிஞருங்க நந்தினி வந்து என்னோட பொண்ணுங்க, 2 பொண்ணுங்க, எனக்கு 2 பேருமே வக்கீல் தான். நான் வந்து அக்ரி இன்ஜினியரிங்ல ஜேஇயா இருந்தேங்க. இங்க கரூர்ல தான் கடைசியா வேலை பார்த்தேன். வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து நாட்டுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஒரு 15-16 வருஷமா. என்னுடைய பென்ஷனு, என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டு இதெல்லாம் வச்சுதாங்க சமாளிச்சுட்டு இருக்கிறோம். மற்றபடி யார்கிட்ட போய் பணம் காசெல்லாம் கேட்கறது இல்லை. சொந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இவர் என்னோட மருமகன், என்னுடைய மகளை கட்டியிருக்காரு, நந்தினியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. அவருடைய பொருளாதாரம் இப்படி வந்து சொந்த முயற்சியில நாடு நல்லா இருக்குன்றக்கா பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா கட்சியும் வந்து எவ்வளவு கோரிக்கைகள் வச்சு பார்த்தோம். நீங்க திமுக ஆட்சி பண்ணாலும் சரி, அதிமுக ஆட்சி பண்ணாலும் சரி, மத்தியில காங்கிரஸ் ஆட்சி பண்ணாலும் சரி, இங்க பிஜேபி ஆட்சி பண்ணாலும் சரி, மக்களுக்காக ஆட்சியை பண்றது இல்லை. இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் நியாயமா கேட்டா கூட வழக்கு போடுறது, ஜெயில வைக்கிறது, இதுதான் பண்றாங்க.
நியாயமா எதுவுமே செய்யறது இல்லைங்க. அப்ப என்ன முடிவுன்னு பார்க்கும்போது மக்கள்ல இருந்து ஒரு கட்சி உருவாகணும், சாதாரண மக்கள் இருந்து ஒரு கட்சி உருவானதான் இது சரியா இருக்குன்னு சொல்லி அதுக்காக முயற்சி எடுத்துக்கிறோம். பிரச்சாரம் பண்றதுக்காக ஒரு நடைபயணம் போயிட்டு இருக்கோம். மதுரையிலேருந்து ஆரம்பிச்சு கரூர், திண்டுக்கல் வழியா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வரைக்கும் போறோம். மக்கள்கிட்ட கருத்தை சொல்றோம். மக்கள் ஏற்றுக்கிட்டா தானே ஒரு கட்சி வர முடியும். மக்கள் வந்து இது தேவைதான், இது நியாயம் தான், அந்த கருத்து நியாயம் தான், அடுத்து வந்து அது டெவலப் ஆகும். அதுக்காக முயற்சி எடுக்கிறோம். நன்றி சார். மக்களுக்காக போராடுறதுக்காக ஒரு கட்சி உருவாக்கிட்டு இருக்கிறோம். மதுரையில இருந்து வர்றோம், அதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம். மக்களுக்காக போராடும் கட்சி படிச்சு பாருங்க. மக்களுக்காக போராடுறதுக்கு ஒரு கட்சி வேணுன்றதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம். ஒரு நடைபயணமா வர்ற மதுரையில இருந்து படிச்சு பாருங்க, அதோட கொள்கையெல்லாம் சொல்லியிருக்கிறோம், படிச்சு பாருங்க. ஒரு குடும்பத்துல வந்து தாய் தகப்பன் சரியா இருந்தாலும் பிள்ளைங்க நல்லா இருக்க முடியும். தாய் தகப்பன் மோசமா இருந்தா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? அதான் எனக்கு நாட்டோட நிலைமைங்க. ஆட்சியில இருக்கிறவங்க வந்து சாராயம் விற்கலாமா? முதல்ல போதை விற்கலாமாங்க? சாதாரண சின்ன குழந்தை கூட தெரியாது. ஒரு முதலமைச்சருக்கு மந்திரிக்கு தெரியாது. அது ஒரு அரசாங்கம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ நல்ல வழிமுறை இருக்கு. நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, கஷ்டப்படுறீங்க, சம்பாதிக்கிறீங்களா? இது மாதிரி அரசாங்கம் எத்தனை தொழில் உருவாக்கலாம். இந்த கிராமங்கள்ல எத்தனை விவசாயம் நடக்குது. இங்க இருந்து வேலை தேடி கரூர் போடுறான், திருப்பூர் போடுறான், மெட்ராஸ் போடுறான். ஏன் இங்கே ஒரு தொழிற்சாலை உருவாக்கக்கூடாதா? இங்கே ஒரு 10-100 பசங்களுக்கு வேலை கொடுக்கலாம். கம்ப்யூட்டர் படிச்சவன் இங்கிருந்து வேலை தேடி பெங்களூர் போடுறான். ஏன் அந்த கம்ப்யூட்டர் படிச்சவனுக்கு இங்கே வேலை வாய்ப்பு உருவாக்க முடியாதா? அப்ப இது மாதிரி சிந்திக்கிற ஒரு அரசாங்கம் வரணும் நம்ம நாட்டுக்கு. கரெக்டா நடத்தணும். தொழில் நடத்தினாலும் கரெக்டா நடத்தணும், ஒரு குடும்பத்தை நடத்தினா கரெக்டா நடத்தணும், அது மாதிரி நாட்டை நடத்தினா கரெக்டா நடத்தணும். மக்களுக்கு தேவையான அடிப்படையில கரெக்டா செஞ்சு கொடுக்கணும். அப்படி ஒரு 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 அரசாங்கம் வரணும். அதுக்காக மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணுன்றதுக்காக ஒரு பிரச்சாரம் பண்றோம்.
திண்டுக்கல் மாவட்டம் டி கூடலூரில் எங்களோட நடைபயணத்தை முடிச்சு இப்போ கரூர் மாவட்டத்துக்குள்ளே என்ட்ராகிறோம்.
நாங்க நிறைய இடங்களுக்கு போனோம். குஜராத் போனோம். 30 வருஷமா பிஜேபி எங்க ஆட்சியில இருக்கு. நாங்க அங்க இங்க எப்படி பிரச்சாரம் பண்றோமோ அது மாதிரி பிரச்சாரம் பண்றோம். எல்லா இடங்களுமே சாதாரண மக்கள் வந்து நாங்க வந்து பிஜேபி விரும்பல. ஆனா வந்து நாங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் பிஜேபி தான் வருங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் 30 வருஷமா வந்து ஆட்சி பண்றாங்க. கிட்டத்தட்ட சர்வாதிகாரம் மாதிரி கொண்டு வந்தாங்க. தேர்தல் தேர்தலுங்க தமிழ்நாட்டிலேயே அதுக்கு ட்ரை பண்றாங்க. தமிழ்நாட்டிலே அதுக்கு முயற்சி பண்றாங்க. நம்மள மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் ஏற்று நிற்கிறதுனால அதை பண்ண முடியலைங்க. தீவிரமா நம்ம அதனாலதான் பண்றோம். இங்கேயும் அதே டெக்னிக்கெல்லாம் வர்றாங்க.
7ஆம் நாள் நடைபயணம் கரூர் மாவட்டம் வெள்ளியணையில் வந்து நிறைவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு காலையில் திண்டுக்கல் மாவட்டம் பாளையத்தில் தொடங்கணும். தண்ணீர் பந்தல் வழியாக டி கூடலூர் கொடுத்துட்டு இப்போ வந்து வெள்ளியணையில் வந்து முடிச்சிருக்கோம். நாளைக்கு வந்து ஓய்வு நாள். அதுக்கு அடுத்த நாள் அதாவது 19ஆம் தேதி வந்து கரூர்லேருந்து நடைபயணம் 8ஆம் நாள் நடைபயணத்தை வந்து தொடர போகிறோம்.